Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப நல்லாவே இருக்கோம். நான் தான் உங்கள் Preetha Jesurajan. இன்றைக்கி என்ன வீடியோனா சண்டே மார்னிங் vlog தான். சண்டே மார்னிங் வந்து இன்றைக்கி வந்து சர்ச்சில் வந்து பொங்கல் செலிப்ரேஷன் வைக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நான் முன்னோட்டியே காலையிலே கிளம்பியிருக்கேன். நான் கோயிலுக்கு போகும்போது கரெக்டாக மணி வந்து 6 o'clock. So காலையிலே 5:30க்கே கோலம் வந்து போட ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. பட் நான் கோலப்போட்டியில் சேரலை, நான் 6 o'clock தான் போனேன். சரி எப்படி பண்ணுறாங்கிறத பார்க்கணும். ஃபஸ்ட் டைம் நான் முன்னாடி போயிருக்கேன். போவோம் சொல்லி நான் கிளம்புனேன். பசங்களை வந்து ஹஸ்பண்ட் வந்து நான் ரெடி பண்ணி கூப்பிட்டு வரேன்ட்டாங்க. ஏன்னா 7 o'clock தான் மாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். நான் போகும்போது 6 மணி, சரியான பனி குளிர் போனோம். எல்லாருமே ரொம்ப ஆரவாரமாக அவ்வளோ எனர்ஜியாக நிறைய பேர் இருந்தாங்க. எல்லாருமே கோலம் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் பானை வச்சு பொங்கல் எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தாங்க ஒவ்வொருத்தராக. பார்க்கவே ரொம்ப அருமையாக இருந்து. நாங்கள் போட்ட எங்கள் அன்பத்தில் போட்ட கோலம் இந்த கோலம் தான். ஃபினிஷிங் பண்ணலை இன்னும். பொங்கல் வந்து பொங்குற ஸ்டேஜ் வந்து பொங்குமா பொங்காதா, பொங்குமா பொங்காதா, அப்படியே பொங்கலை உற்று நோக்கி கொண்டே இருந்தோம். ஆனால் பொங்கிச்சு. பட்டு இன்னும் கொஞ்சம் பொங்க விட்டு நல்லா விட்டுருக்கலாமோ அந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. பட் நான் வந்து போய் கொஞ்ச நேரம் கோலத்துக்கு கலர் போட்டேன். எனக்கு அவ்வளோ கோலம் அந்த மாதிரிலாம் போட தெரியாது, போட்டதில்லை. ஒன் டைம் கார்த்திகை தீபம் அன்னைக்கு மட்டும் கோலம் போட்டேன். ஃபஸ்ட் டைம் என் வீட்டில் போட்டதுன்னா அன்னைக்கு தான் போட்டேன். அதனால் லைட்டாக எனக்கு தெரிஞ்ச மாதிரி லைட்டாக கலர் போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் அப்படி பண்ணிகிட்ருந்தேன். அப்புறம் நிறையா ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அந்த மாதிரி டைம் போச்சு. 6:40, ஆமாம் 6:40க்கே முடிச்சிடணும் போட்டி கோலத்தை, அதுக்கப்புறம் நீங்கள் போடக்கூடாதுனாங்க. அதுக்குள்ளே போட்டு முடிக்கணும்னு படபடன்னு கோலத்தை போட்டு கலர்லாம் போட்டு ஓரளவுக்கு முடிச்சிட்டோம். முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக நம்ம பொங்கலும் பொங்குச்சு. பொங்கி முடித்ததும் அப்புறம் பண்ண வேண்டியதெல்லாம் எல்லாமே பண்ணோம். பண்ணிச்சு. அதுக்கப்புறம் வந்து ஃபாதரை வந்து வரவேற்கிறதுக்காண்டி ஒரு பரதநாட்டியம் அந்த மாதிரி வச்சுருந்தாங்க. நல்லா இருந்துச்சு பரதநாட்டியமும். அப்புறம் வந்து எல்லா கோலமும் நம்பர் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு எல்லா கோலத்தையும் பார்த்துட்டு இப்போ எல்லாம் பண்ணிட்டு போனாங்க. அப்புறமா என்னோடய ஹஸ்பண்டும் பசங்களும் வந்தாங்க. கரெக்டாக 7 o'clock தாண்டி தான் வந்தாங்க. கரெக்டாக ஸ்டார்ட் ஆகிட்டு மாசு, அதுக்கப்புறம் தான் வந்திருந்தாங்க. ஸோ அப்புறமா கோயிலில் மாஸ்க்கு போய் இருந்துட்டு அதுக்கப்புறமா மாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் காலையில் டிஃபனும் வந்து கோயிலில் தான் கொடுத்துருந்தாங்க. அதான் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல், அப்புறம் வந்து சாம்பார், ஒரு வடை, இவ்வளோ கொடுத்துருந்தாங்க. சாப்பாடு சூப்பராக இருந்துச்சு. சாப்பாடு வாங்கி நாங்கள் அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு தான் வீட்டுக்கு போனோம். வீட்டுக்கு கொண்டு போகல, அங்கேயே உட்காந்து சாப்பிட்டுட்டோம். சேர்ந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு அப்புறமா கரும்பும் கொடுத்தாங்க. ஒரு 2 கரும்பு கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு வீட்டுக்கு கிளம்புனோம். இதுதாங்க கோலம். இன்னும் இதில் ஃபினிஷிங் கொடுத்த ஃபோட்டோ வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். பார்த்தீங்களா எவ்வளோ பேர் கோலம் போடுறாங்கன்ட்டு.
பரதநாட்டியம் டான்ஸ் ஆடிட்டுருக்குறாங்க. ஸோ நல்லா இருந்துச்சு. ஒரு நாலு அஞ்சு ஃபாதர்கிட்ட இருந்தாங்க. பார்த்தீங்களா ஃபினிஷிங் கோலம் நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். அது தெரியுதா? இதாங்க ஃபினிஷிங் கோலம், எங்களோட கோலம். அதாவது எங்கள் அன்பியும் போட்ட கோலம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்படி தான் மார்னிங் போச்சு. அப்படியே வீட்டுக்கு வந்து ஹஸ்பண்ட் வந்து அத்தையை கூட்டிகிட்டு பைக்கில் போயிட்டாங்க. நான் அப்படியே சிஸ்டர் கூட நடந்து அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஏன்னா நடந்து போகிற தூரம் தான் கோயிலேருந்து. அதனால் நாங்கள் நடராஜா வண்டியிலேயே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃபேமிலிஸ்.